அயன் சிங்கம்பட்டி கிராமத்தில் பாபா சாஹிப் இயக்கத்தின் சார்பில் pongal விழா நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் அயன் சிங்கம்பட்டி கிராமத்தில் பாபா சாஹிப் இயக்கத்தின் சார்பில் pongal விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு நிகழ்ச்சியாக மாவட்ட அளவிலான ஜூனியர் kabadi போட்டிகள் நடத்தப்பட்டன. காலை முதல் இரவு வரை நடைபெற்ற இந்த போட்டியில் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டத்தில் உள்ள முப்பத்தி இரண்டு kabadi அணிகள் கலந்து கொண்டார்கள். முதல் பரிசை சிங்கம்பட்டி ஏ அணி தட்டிச் சென்றது. ஓடக்கரை அணி இரண்டாம் இடமும், சிங்கம்பட்டி பி அணி மூன்றாம் இடமும், கல்லிடை நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் நான்காம் இடமும் மற்றும் புது கிராமம் அணி ஐந்தாவது இடத்தை பெற்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு வெற்றி கோப்பை, வெண்கல பதக்கங்கள் மற்றும் பரிசு தொகை வழங்கப்பட்டது. விழாவில் அரசியல் பிரமுகர்கள், காவல்துறை அதிகாரிகள், ஊர் பெரியவர்கள் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். விழா ஏற்பாடுகளை பாபா சாஹிப் மக்கள் இயக்கமும் பாபா சாஹிப் இளைஞர் அணியும் இணைந்து செய்திருந்தார்கள்.
வழங்க மயூர் டிவியின் உரிமையாளர் திரு ஆறுமுக நயினார் அவர்களை அழைக்கிறோம். ஐந்தாவது பரிசினை புது கிராமம் அணியினர் தட்டி சென்றுள்ளனர். அவர்களுக்கு பலத்த கரகோஷம் செலுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சாரதி கொடு, சாரதி சாரதி ஏய், சாரதி வா.
ஐந்தாவது அணியினர் நான்காவது பரிசை தட்டி சென்றுள்ளனர். அந்த அணியினருக்கு பலத்த கரகோஷம் செலுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவரும் ஜோரா கைதட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். ம்
நான்காவது பரிசை கல்லிடைக்குறிச்சி அணியினர் பெற்றுள்ளனர். வாழ்த்துக்கள். அக்கோப்பையினை வழங்க உள்ளார். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பாபா சாஹிப் மக்கள் இயக்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நான்காவது பரிசினை கோப்பையினை பெற்ற கல்லிடை அணியினருக்கு அவர்களுக்கான பரிசு தொகையை ஆதி திராவிட நல சங்க தலைவர் திரு கணேசன் வழங்குகிறார். நான்காவது பரிசினை கல்லிடை அணியின் கல்லிடை அணியினர் தங்களுடைய பரிசு தொகையை திரு ஆதி ஆதி திராவிட நல சங்க தலைவர் திரு கணேசன் அவர்கள் வழங்குகிறார். போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து வீரர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சிங்கம்பட்டி பி டீம் மூன்றாவது பரிசினை தட்டி சென்றுள்ளது. வெற்றி அணியினருக்கு கோப்பினை வழங்க திரு சிவகுமார் அவர்களை வழங்குகிறோம்.
ஏய், நான் போல.
இரண்டாவது பரிசை தட்டி சென்றுள்ள ஓடக்கரை அணியினருக்கு வாழ்த்துக்கள்.
அனைவரும் ஜோரா ஒரு கை தட்டுங்க.
ஓடக்கரை அணியின் அனைத்து வீரர்களும் மேடைக்கு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா அவர்கள் வந்து ஒரு கடுமையான
ரன்னர் அப் முத்துக்குமார் போலீஸ் அவர்கள் மேடைக்கு வரவும். திரு முத்துக்குமார் போலீஸ் அவர்கள் மேடைக்கு வரவும். காவல்துறை முத்துக்குமார் போலீஸ் அவர்கள் மேடைக்கு வரவும். இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்றுள்ள ஓடக்கரை அணியினருக்கு அவர்களுக்கான வெற்றி கோப்பையை திரு முத்துக்குமார் போலீஸ் அவர்கள் வழங்குகிறார். ம்
சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்திய ஓடகரைக்கு மீண்டும் ஒரு கரந்த கை.
கிருஷ்ணன் வழங்குகிறார். பொதுமக்கள் அனைவரும் பரத்த
இவங்க அனைவருக்கும் மெடல் கொடுக்கணும்.
பொதுமக்கள் அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்திக்கிறோம்.
இவங்களுக்கு
அயன் சிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திரு முத்துகிருஷ்ணன் அவர்கள் அவர்களுக்கான பரிசு தொகையை வழங்குகிறார்.
இவங்களுக்கு நான் என் கையிலேருந்து கொடுக்குறேன். என் கையிலேருந்து இவங்களுக்கு நான் எக்ஸ்ட்ரா.
மிகவும் சிறப்பாக விளையாடிய ஓடக்கரை அணியினர் அவர்களுக்கு இயக்கத்தின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவது பரிசினை பெற்றுள்ள ஓடக்கரை அணியினருக்கு பதக்கங்களை திரு கலைவாணன் அவர்கள் வழங்குகிறார். சிறப்பாக விளையாடிய ஓடக்கரை அணியினருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இயக்கத்தின் சார்பாகவும் அயன் சிங்கம்பட்டி பொதுமக்கள் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆ அண்ணா,
நடத்திய விழா கமிட்டியினர் அனைவருக்கும் எங்களது திருநெல்வேலி மாவட்ட அமைச்சூர் kabadi கழகத்தின் சார்பாகவும் எங்களது convener mister Sundarraj pro kabaddi நடுவர் அவர்கள் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவது ஆண்டாக நடத்தினாலும் மிகச் சிறப்பான முறையில் அனைத்து அணிகளையும் ஒருங்கிணைத்து நடத்தி முடித்த விழா குழுவினருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர் kabadi விளையாடும் பொழுது ஏதோ ஒரு ஊர் எனக்கு மறந்து விட்டது. அந்த ஊரிலே அவருடைய கழுத்திலே மூன்று பேர் விழுந்து விட்டார்கள். விழுந்ததனால் அவருடைய தொண்டை இப்பொழுது என்றால் நம்முடைய மருத்துவர் அறுவை சிகிச்சை பண்ணிவிடுவார். அந்த காலத்தில் அந்த ம வசதிகள் இல்லை. அதனால் அந்த தாத்தா எப்பொழுதும் கர கர என்று ஒரு மாதிரி பேசுவார் பொன்னுசாமி தாத்தா. ஏனென்றால் இந்த நல்ல நேரத்திலே அந்த இந்த kabadi போட்டிக்காக தன்னுடைய தொண்டையை தன்னுடைய ச சத்தத்தை பலி கொடுத்த பொன்னுசாமி தாத்தா பெரியவர் அவர்களை ஞாபகப்படுத்தி மிக சிறப்பாக நடத்திய உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு முடிக்கிறேன். நன்றி.
வெற்றி பெற்ற அணியினருக்கு சாம்பியன் டிராபி. முதல் பரிசை பெற்றுள்ள அணி சிங்கம்பட்டி ஏ டீம் அணியினருக்கு வெற்றி கோப்பையை இயக்கத்தின் செயலாளர் டாக்டர் இளையராஜா வழங்குகிறார். அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசு சிங்கம்பட்டி ஏ டீம் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது. முதலாம் ஆண்டு kabadi திருவிழாவில் முதல் பரிசை சிங்கம்பட்டி ஏ அணி தக்க வைத்துள்ளது.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.